pushpa அதாவது நல்ல படங்களை, நல்ல கமர்ஷியல் படங்களை, வித்தியாசமான படங்களை இயக்குபவர் தான் இயக்குனர் சுகுமார். ஆந்திரா சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் மசாலா படங்கள் மட்டுமே ஒரே ஃபார்முலாவில் எடுத்துகிட்டு இருந்ததை சில இயக்குநர்கள் உள்ள பூந்து தான் ஒவ்வொரு கமர்ஷியல் படங்களுக்கும் ஒவ்வொரு வித்தியாசமான திரைக்கதை, வித்தியாசமான கதாபாத்திரங்கள் இப்படிலாம் வந்து படம் பண்ண ஆரம்பித்தாங்க. அதில் மிக முக்கியமாக பூரி ஜெகநாத், அதுக்கப்புறம் வந்து பொம்மிருல்லு பாஸ்கர், அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா நம்ம சுகுமார் அவருடைய ஒவ்வொரு படமும் பார்த்தீங்கன்னா வித்தியாசமான கதாபாத்திரங்கள், வித்தியாசமான கதைக்களம் இப்படி தான் இருக்கும். ஸோ அதன் விளைவாக அல்லு அர்ஜுனை வச்சு அவர் இயக்க ஆரம்பித்த படம் தான் pushpa. ஸோ pushpa படம் செம்மர கடத்தலை மையமாக கொண்ட ஒரு படம். ஸோ அந்த படத்தில் புஷ்பராஜ் அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான ஹீரோ கேரக்டரை வடிவமைச்சு அந்த படத்தை உருவாக்குனாங்க. கிட்டத்தட்ட முதல் பாகம் வேர்ல்டு வைடாக முந்நூற்றம்பது கோடிக்கு மேலே கலெக்ஷன் ஆகி அந்த படம் ஒரு மெகா ஹிட் படம் ஆச்சு. ஸோ அது படம் pushpa அப்படிங்கிற கதாபாத்திரம் ரசிகர்களுக்கு எந்த அளவுக்கு போய் சேர்ந்தது அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக அமைஞ்சுது. எல்லாத்துக்கும் மேலே அல்லு அர்ஜுனுக்கு சிறந்த நடிகருக்கான தேசிய விருதும் கிடைச்சிது. ஸோ அந்த பாசிட்டிவோட இரண்டாம் பாகத்தை எடுக்க ஆரம்பித்தாங்க. ஸோ இரண்டாம் பாகத்தை எடுக்கும் போதே நமக்கு எல்லாம் தெரிஞ்சு இந்த படம் வேற லெவல் ஹிட் ஆக போகுது அப்படின்னு சொல்லி வச்ச மாதிரி இந்த படம் முதல் நாள்லேருந்து ஓப்பனிங் தாறுமாறாக பிச்சுக்கிச்சு. ஏகப்பட்ட சர்ச்சைகள் இதெல்லாம் தாண்டி இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி ஹிட் ஆயிருக்கு. இது வரைக்கும் வேர்ல்டு வைடாக ஓவராலாக இந்த படம் எவ்வளவு கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத தயாரிப்பு நிறுவனம் அறிவிச்சிருக்காங்க. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒரு கோடியை வசூல் பண்ணியிருக்கு. கிட்டத்தட்ட ராஜமௌலி மட்டுமே ஆந்திராவில் பண்ணிய அந்த சாதனையை சுகுமார் பண்ணியிருக்கார் அல்லு அர்ஜுனை வச்சுக்கிட்டு. ஸோ சாதாரண விஷயமே இல்லை. ஸோ பாகுபலி டூ, அதுக்கப்புறம் கேஜிஎஃப் டூ, இதுக்கெல்லாம் ஈக்குவலாக இன்னும் சில கோடிகள் அதிகமாகவே வந்து பார்த்தீங்கன்னா pushpa 2 வந்து வசூலை கொடுத்துருச்சு. ஸோ இன்னைய தேதிக்கு சுகுமார் தான் நம்பர் ஒன் இயக்குனர், allu arjun தான் நம்பர் ஒன் ஹீரோ. அந்த அளவுக்கு அதிரி புதிரியாக இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒரு கோடி வேர்ல்டு வைடு கிராஸு. பட் இன்னும் சில நாடுகளில் சில ஊர்களில் pushpa 2 ஓடிட்டுக்கலாம். ஃபைனலாக எவ்வளோதான் கலெக்ஷன் ஆக போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.